Vada Chennai two எப்ப சார் வரும்?
அது வந்து இப்போ இந்த படம் முடிச்ச உடனே இப்போ வாடிவாசல்.
வாடிவாசல்.
ஆமாம், அது எடுத்துட்டு அடுத்தது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வாடிவாசல் நீங்க சொல்லிட்டீங்க ஆல்ரெடி வந்து ஒரு சூர்யா சாரும் வெற்றிமாறன் சாரும் இணையறாங்கனாலே நாங்க ஒரு ஹைப்ல வந்து வந்துருவோம் சாரோட ஃபேன்ஸா. சோ இது எந்த விதமா எப்போ வரும்? ஏதாவது ஒரு எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள்?
இது வந்து உறுதியாக அடுத்த பொங்கலுக்கு வரும்.
அடுத்த பொங்கலுக்கு உறுதியா படம் வந்துரும்.
பார்த்தீங்கன்னா அது மாதிரியான ஒரு திட்டம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் கால சூழல் எல்லாம் ஒத்து வரணும்ல உறுதியாக. வெற்றிமாறனுடைய எல்லா படம் பார்த்தீங்கன்னா பொல்லாதவன் பார்த்தீங்களாவும் அந்த இது இருக்குது. அந்த பொல்லாதவன் படத்தினுடைய கரு யாருன்னா நாங்கள் வந்து நாங்கள் வெற்றிமாறன் எல்லாம் கதிர் சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுவோம். உதவியாளராக வேலை செய்யும்போது ஆண்ட்ரூன்னு ஒரு தம்பி வட சென்னையிலேருந்து எண்ணூர்லேருந்து வந்து ஒர்க் பண்ணார். அப்போ அவர் உண்மையிலேயே அவருடைய பைக்கு தொலைஞ்சு போச்சு. அவங்க அம்மா வந்து நர்ஸு, அவங்க அப்பா வந்து பல்லவனில் வேலை செஞ்சிருந்தாரு. புது பைக் வாங்கி தராங்கன்னா பையன் எண்ணூர்லேருந்து நுங்கம்பாக்கத்துக்கு வரணுமே, ஒரு அஞ்சாறு நாள்லேயே பைக்கு காணாத போச்சு. அப்போ அங்கே சந்துருன்னு ஒரு தம்பி இருந்தான், இப்போ கோ குவைத்தில் இருக்கான். அவன் அந்த பகுதியில் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸான எல்லாரோடையும் தொடர்புள்ள ஒரு தம்பி. அவனோட அனுபவத்தை அப்படியே வெற்றிகிட்ட சொல்றாப்புல. ஒன்று சொல்லி இதை நான் எடுக்கிறேன். வெற்றிகிட்ட எப்பவுமே அந்த நேரம் ஒரு சொன்ன இந்த விஷயத்தை நான் எடுத்துக்கிறேங்க.
அதாவது வந்து விசாரணை படத்துல இவ்வளவு விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கு. பட் பினான்சியலா வந்து அந்த படம் பெரிய ரீச் ஆகல அப்படின்னு சொல்றாங்க.
அது இவங்களுக்கு தெரியல.
பட் அது அது எந்த விதத்துல சார் அமைஞ்சிச்சு?
அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் அது. அது அவர் முப்பத்தி நாலு நாள் தான் இருந்தார். அப்போ சமுத்திரகனியோ அவங்களும் நடிகர்கள்லாம் ஒன்றும் பெரிய சம்பளம் கிடையாது. அது வந்து இவங்களுக்கு வந்து இங்கே இருக்க மக்களுக்கு வந்து திரையரங்கத்தில் வரக்கூடிய இது மட்டும்தான் தெரியும். அந்த படம் மிகப்பெரிய அதாவது லாபம் வந்து அது சேட்டலைட்டு, அது டிஜிட்டல் எல்லாமே சேர்த்து தான் ஒரு வியாபாரமாக இருக்குது. அதனால் அது ஒரு வெற்றி அடைய எந்த படமும் தயாரிப்பாளருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திய படமே இல்லை.
இந்த விசாரணை படத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்போ அந்த விடுதலையை தாண்டி இப்ப அடுத்த ஒரு பகுதிக்கு வந்துருவோம், ரெண்டாவது பகுதிக்கு வந்துருவோம். அதாவது வந்து விசாரணை படத்துல இவ்வளவு விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கு. பட் பினான்சியலா வந்து அந்த படம் பெரிய ரீச் ஆகல அப்படின்னு சொல்றாங்க.
அது இவங்களுக்கு தெரியல.
பட் அது அது எந்த விதத்துல சார் அமைஞ்சிச்சு?
அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் அது. அது அவர் முப்பத்தி நாலு நாள் தான் இருந்தார். அப்போ சமுத்திரகனியோ அவங்களும் நடிகர்கள்லாம் ஒன்றும் பெரிய சம்பளம் கிடையாது. அது வந்து இவங்களுக்கு வந்து இங்கே இருக்க மக்களுக்கு வந்து திரையரங்கத்தில் வரக்கூடிய இது மட்டும்தான் தெரியும். அந்த படம் மிகப்பெரிய அதாவது லாபம் வந்து அது சேட்டலைட்டு, அது டிஜிட்டல் எல்லாமே சேர்த்து தான் ஒரு வியாபாரமாக இருக்குது. அதனால் அது ஒரு வெற்றி அடைய எந்த படமும் தயாரிப்பாளருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திய படமே இல்லை. அதாவது மக்களுக்கும் போய் சேரணும், நல்ல படமாகவும் இருக்கணும், தயாரிப்பாளருக்கும் காசு வரணுங்கிற மாதிரி தான் அவருடைய எல்லா படங்களுமே இருக்கும். இதில் எதுவுமே அது விழுந்து போட ஐயோ நான் எனக்கு தான் படம் எடுக்கிறேன், அது தயாரிப்பாளருக்கு லாபம் தரல, என் கருத்தை சொல்லலாம் அடமெண்ட்டாக இருக்க மாட்டாங்க. அது வந்து எல்லா விதத்துலேயும் அந்த படம் வந்து நல்ல பேரையும் வாங்கி தரணும். அது அதான் சினிமாவிலையும் சினிமாவுக்காகவும் அது தரமான படமாக இருக்கணும், வசூல்லையும் அது சிறப்பான படமாக இருக்கும், நடிகர்களுக்கும் அது ஒரு இந்த படத்தில் நடிச்சோம்டா, இந்த இதில் நம்ம இருந்தோம்டான்னு ஒரு அல்டிமேட்டாக எல்லாத்துக்கும் என்ன ஆகும்னா ஒரு மகிழ்ச்சி வரும் கடைசியில். அட பரவாயில்லப்பா இதில் நம்ம வேலை செஞ்சுட்டு. அதன் மூலியமா தான் ஒரு பொருளாதாரம் வருமே. பொருளாதாரத்தால் மகிழ்ச்சி வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது. நீங்க ஒரு இந்த ஆர்ட் ஃபார்ம்ல ஒரு கலைஞர்கள் யாரா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் வந்து காசுக்குலாம் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு தோணும் இதை நம்ம பண்ணின்னு நினைப்போம் மனப்பூர்வமா நூறு விழுக்காடு அது விளைவுகளே பார்க்கக்கூடாது. அப்படிங்கும்போது அது வெற்றியும் அடையும், பணத்தையும் கொண்டு தரும். பணத்துக்காக தான் ஒரு வேலை செய்யறது அது வெல்லாது, அது எல்லாத்துலையும். ஏன்னா நீங்க முதல்ல மகிழ்ச்சியா இருந்தாதான் அது ஒரு விஷயத்தையே பண்ண முடியும்.
கண்டிப்பா இந்த ஸ்டேட்மெண்ட் நான் பர்சனலாவே ஒரு அட்வைஸா எடுத்துக்கிறேன். அது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இது அட்டகத்தி தினேஷ் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு உழைப்பை வந்து அந்த விசாரணை படத்தை வந்து கொடுத்துரு. அடிலாம் உண்மையில ரியலா உழுகும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் இருந்துச்சு. ஸோ நீங்க அதை பார்த்திருப்பீங்க. சரி, ஆஹ்
இல்லை, விசாரணை படத்தில் நான் வேலை செய்யலை. நான் வடசென்னையில தான் அவர் கூட ஒர்க் பண்ணேன். அந்த கதையெல்லாம் படித்தேன். நீங்கள் தினேஷ் வந்து ஒவ்வொரு படத்துலையுமே நீங்கள் அட்டகத்தியில் பண்ணாலும் சரி, விசாரணையில் பண்ணாலும் சரி, இப்போ லப்பர் பந்து இருந்தாலும் சரி, இந்த சிறு வயதில் ரொம்ப அர்ப்பணிப்பு மிக்க உழைக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த நடிகர் வந்து தினேஷ். நீங்க எந்த படத்துல நடிச்சாலும் அதுக்கு நூறு விழுக்காடு உண்மையா இருக்கணும்னு உழைக்கிறது இருக்குல்ல, அது அப்படி இருக்கவங்க தான் வர முடியும். அவ்வளவு ஒரு சிறந்த நடிகர் அவர். நீங்க ஆந்திராவெல்லாம் போய் அது இது எடுத்துருக்கும் போது குளிர்ல உண்மையிலேயே நைட்ல நைட்லேயே எடுத்திருக்காங்க. குளிர்ல குளிச்சுட்டு இதெல்லாம் உண்மை. அந்த அப்பதான் அந்த ஃபீல் வரும். அதுல அந்த மாதிரி எடுக்கிற நடிச்சுன்னா வெற்றி கவலைப்பட மாட்டாங்க. அந்த நேரத்துல தான் எடுப்பார். அப்படிலாம் நடிக்கிறது சுடுதண்ணி குளிச்சு குளிச்சுட்டு வருவாங்க நடிகர்லாம் நிறைய பேர். சுடு தண்ணி போட்டா நீங்க மன ரீதியான குளிராது உங்களுக்கு. ஆனா அங்க நீங்க ரியலா இருக்கும்போது தான் அப்படி வரும். அதனால இந்த தினேஷ் மாதிரி ஆட்கள்லாம் இந்த தமிழ் சினிமாவினுடைய ஒரு வரம் தான். ஆமா, பொக்கிஷன்.
பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அந்த அடுத்த கேள்வி, வட சென்னையில வந்துட்டு நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. இந்த ரா சோசியல் மீடியால பேசப்படுற ஒரு கருத்து தான், பட் இருந்தாலும் நான் முன்வைக்கிறேன். என்னன்னா அந்த வட சென்னையில ராஜன் கேரக்டர் வந்து ரியலா வந்து இவர் போய் டைரக்டா போய் அங்க உள்ளவங்களோட பழகி ஒரு ஒரு சில கேங்ஸோட பழகி அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட ஒரு சில ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுத்து அப்படி உருவான கதையா சார் இது? நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும்.
தெரியும் தெரியும். அதாவது வெற்றிமாறனுடைய எல்லா படமும் பார்த்தீங்களா, பொல்லாதவன் பார்த்தீங்களாவும் அந்த இது இருக்கும். அப்போ வந்து அந்த பொல்லாதவன் படத்தினுடைய கரு யாருன்னா நாங்கள் வந்து நாங்கள் வெற்றிமாறன் எல்லாம் கதிர் சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணோம். உதவியாளராக வேலை செஞ்சிருக்கும்போது ஆண்ட்ரூன்னு ஒரு தம்பி வட சென்னையிலேருந்து எண்ணூர்லேருந்து வந்து ஒர்க் பண்ணார். அப்போ அவர் உண்மையிலேயே அவருடைய பைக்கு தொலைஞ்சு போச்சு. அவங்க அம்மா வந்து நர்ஸு, அவங்க அப்பா வந்து பல்லவனில் வேலை செஞ்சிருந்தார். புது பைக் வாங்கி தராங்கன்னா பையன் எண்ணூர்லேருந்து நுங்கம்பாக்கத்துக்கு வரணுமேனு ஒரு அஞ்சாறு நாள்லேயே பைக்கு காணாது போச்சு. அப்போ அங்கே சந்துருன்னு ஒரு தம்பி இருந்தான், அவன் இப்போ கோ குவைத்தில் இருக்கான். அவன் அந்த பகுதியில் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸான எல்லாரோடையும் தொடர்புள்ள ஒரு தம்பி. அவனோட அனுபவத்தை அப்படியே வெற்றிகிட்ட சொல்கிறாப்புல ஒன்று சொல்லி இதை நான் எடுக்கிறேன். வெற்றிகிட்ட எப்பவுமே அந்த நேரம் ஒரு சொன்னால் இந்த விஷயத்தை நான் எடுத்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லுவார். அப்படி அது உருவான இதுதான்.
அப்படிதான் அந்த பல்சர் வண்டியும் உள்ள வந்தது.
ஆமாம்,
ஏன்னா எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பைக்கா அந்த படத்துக்கு அப்புறம் ஆனிச்சு. சோ அதனாலதான் அந்த வ- வண்டி உள்ள வந்ததோ.
உண்மையிலே பைக்கு தொலைஞ்சு போச்சு. அதே மாதிரி வடசென்னை நேரத்தில் வந்து அப்போ ரெண்டு மூணு பேர் வந்து வெற்றி இப்படிலாம் சம்பவம் நடக்கும் வடசென்னை இப்படிலாம் வந்து சொன்னாங்க. ராஜன் கேரக்டர் வந்து எப்படி உருவாகுதுன்னா, அது வந்து எப்படின்னா அது வந்து அதே விஜய் சேதுபதி தான் நடிக்கிற மாதிரி இருந்தது.
ஆஹ் அந்த ராஜன் கேரக்டருக்கு தான் நான் ரொம்ப அந்த ராஜன் கேரக்டருக்கு
ஆமாம். அப்புறம் வேற இதாக இருக்கும்போது வெற்றி சொன்னார், ஸ்க்ரீன் ஏஜ் இருக்கும் திரைப்படத்தில் ஒருத்தர் போட்டால் இவர் அதாவது உண்மையான வயசு ஒன்று இருக்கும், அந்த திரைப்படத்தை நடித்து நடித்து ஒரு வயசு இருக்கும். இப்போ ரஜினிக்கு வந்தால் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம பில்டப் ஷாட்டு அது இதெல்லாம் நிறையா வைக்க தேவையில்ல. அவர் அடிச்சா அப்படி போய் வந்தான்னா நம்புவான், எத்தனை தர படம் பார்த்த நம்பிக்கையில். அப்படி பார்க்கும்போது யதார்த்தமாக சொன்னா நான் தான் சொன்னேன், அது வெற்றியே ஒரு இடத்துல பதிவு பண்ணிட்டு அமீர் அண்ணனை கேட்கலாமான்னு சொன்னேன்.
நீங்க தான் முன் வச்சீங்க ஃபர்ஸ்ட்.
அது என்ன சொல்றீங்க ஜெயசினார்? நடிப்பார் அண்ணார். நான் போய் கேட்குறேன், நான் போய் கேளுங்கன்னார். அப்புறம் போய் கேட்டேன் அவர்கிட்ட. அப்போ சொன்னார் அவர், நடிக்கிறதுன்னா யார் படத்துலன்னு முடிவு பண்ணிட்டு தான் நடிப்பேன் அப்படிங்கும்போது சரி இருங்க வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் வெற்றியை கூப்பிட்டு போய் சொன்னோம். கதை சொன்னார். அந்த நேரத்தில் என்னன்னா உண்மையிலேயே அவர் வந்து சமுத்திரகனி, கிஷோர், அதில் நடித்த பவன் எல்லாமே விட சீனியர் இவர். யார்? அமீர். உண்மையிலேயே அவங்கெல்லாம் அண்ணன் கூப்பிடுவாங்க. இப்போ சமுத்திரகனிலாம் இவர் இவருடைய அமீர் அண்ணனுடைய உதவியாளராக இருந்தார் பருத்தி வரல. அப்போ அந்த சைக்காலஜிக்காகவே எல்லாத்தையும் ஒத்து போச்சு. உண்மையிலேயே அண்ணன்னா அண்ணன் மாதிரியே அந்த டீல் பண்ண அவரெல்லாம் அவர் உருவத்துக்கு அந்த கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா அவர் ஷார்ட்டாக இருப்பார் இவங்கெல்லாம் விட. ஆனால் அந்த கதாபாத்திரத்தினுடைய தன்மை, அவருடைய நடிப்பு, அந்த ராஜன் கேரக்டர்னா ராஜனாவே அப்படி ஆயிடுச்சு. அதான் சொல்றாரு, அது வெற்றி முதல்ல சொல்ற மாதிரி தான். ஒரு நல்ல கதை அதுக்கான கதாபாத்திரத்தை அதுவே தாடி தேடிக்கும். நம்ம தான் அந்த நேரத்தில் விழிப்புணர்வாக இருந்து இது ஓகே சரியா இல்லையா நம்ம முடிவு பண்ணிக்கணும். பல்வேறு இதை நம்ம கேட்டாலும் உங்களுக்கு ஒரு இன்ட்யூஷன் உள்ள சொல்லும் இது ஓ சரின்னு. அப்போ நீங்கள் பண்ணால் அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.
கண்டிப்பா சார். அண்ட் வடசென்னை இந்த கேள்வி நான் கேட்கல, ரசிகர்கள் என்ன வந்து கொந்தளிச்சிருவாங்க. vada chennai 2 எப்ப சார் வரும்?
அது வந்து இப்போ இந்த படம் முடிச்ச உடனே இப்போ வாடிவாசல், ஆமாம், அது எடுத்துட்டு அடுத்தது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வாடிவாசல்.
அதுக்கான திட்டமிடலும் ஏற்கனவே பண்ணி வச்சுட்டாரு. அது இந்த இந்த படம் முடிச்ச உடனே, ஏன்னா வாடிவாசல் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வட சென்னை வரும்.
இந்த அன்புக்கும் ராஜனுக்கும் உள்ள கனெக்ட் என்னன்னு அதை ஓபன் பண்ற வரையும் சார், இந்த vada chennai 2 வர வரையும் பல பேர் தூங்காம இருப்பாங்கன்றதுல நானும் வந்துட்டு
இல்லை, அதுதான் ஒரு படத்தை பார்த்தா உடனே மறந்துடுறோம். இன்னைக்கு இருக்க சமூக சிக்கல், பொருளாதார சூழ்நிலையில மக்களுக்கு வந்து அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் அவசியமே இல்லை. மறந்து விடுவது மக்களின் இயல்பு, மறக்க விடாமல் செய்வது தான் ஒரு போராளியோட கலைஞர்களுடைய கடமை. ஆனால் ஒரு படத்தை பார்த்து என்னமோ அந்த கதாபாத்திரங்கள் அந்த கேரக்டர் என்ன பண்ணும், பின்னாடி என்ன பண்ணும்னு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது பாரு, அதுதான் வெற்றிமாறனுடைய படங்கள். அதான் வெற்றிமாறன்.
கண்டிப்பா சார்.
அது ஏன்னா இன்னைக்கு இருக்க இந்த நவீன உலகத்துல எவ்வளவுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்குது. அதையெல்லாம் மீறி இது ஒரு பிரச்சனையா மூலையில உட்கார்ந்து இருக்கிற அளவுக்கு ஒரு படம் தாக்கம் செலுத்துது இல்ல, அந்த மாதிரியான ஒரு உன்னை உருவாக்கி தர்றது இருக்குல்ல, அதனாலதான் அவர் வெற்றிமாறன் மிகப்பெரிய இயக்குனராக இருக்காப்புல.
கண்டிப்பா சார். அண்ட் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த அமீர் கேரக்டர் அவர்களை வந்து உள்ள கொண்டு வந்தீங்க. இப்ப அவரோட நடிப்பு வந்து நேச்சுரலாவே அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு படங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. ஒரு சில பருத்திவீரன் படம் மாதிரி ஒரு சூப்பரான ஒரு படம் வந்து கொடுக்குறாங்க. பட் அந்த கேரக்டருக்கு அவரை தாண்டி வேற யாரும் நிக்க மாட்டாங்க. நீங்க ஏன் முடிவு பண்ணீங்க அதை சொல்லுங்க.
இல்லை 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 ஒரு ஐடியா தானே, ஒரு இதை சொல்லுமே இதுக்கு யாரு வேணும்னு. அது வெற்றிமாறனை பொறுத்தவரைக்கும் எப்படின்னா, அவர் பிறந்தது வந்து ராணிப்பேட்டை. அவர் உண்மையிலேயே அவங்க தாத்தா ஊர் வந்து கடலூர், அவங்க அப்பா ஊர் வந்து திருச்செந்தூர் பக்கத்தில். ராணிப்பேட்டையில் வளர்ந்தாரு, அப்புறம் சென்னையில் வந்துட்டார். நீங்கள் முதல் படம் பார்த்தீங்கன்னா பொல்லாதவன் சென்னையை சுற்றி நடக்கிற மாதிரி இருக்காது. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ஆடுகளம், மதுரையை சுற்றி நடக்கிற படம். நீங்கள் மதுரையில் இருந்த அண்ணன் பாலா, அமீர், இவங்க எல்லாம் எப்படி அவங்க படத்துல அந்த மொழி உச்சரிப்பு வச்சு போனோம் அதே மாதிரி ஆடுகளத்தில் இருக்கும். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா விசாரணை, அது ஒரு பொதுவான தன்மையாக இருக்கும். நாலாவது படம் பார்த்தீங்கன்னா வடசென்னை, உங்களுக்கு சென்னை. அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா அசுரன், கோவில்பட்டி, திருநெல்வேலி பாசை, அப்படியே மாரி செல்வராஜ், அண்ணன் நெல்லைக்கண்ணுடைய பையன் சுகா, இவங்கெல்லாம் பயன்படுத்தி அதை, ஏன்னா ஒரு விஷயத்தை யார்கிட்ட வாங்கிட்டுன்னு அவருக்கு தெரியும். அதே மாதிரி நீங்க விடுதலை பார்த்தீங்கன்னா அது வேற பகுதி படம். அப்படித்தான் நீங்க மதுரையிலே பிறந்த அமீரை பருத்தி வீரன் மாதிரி இல்லை அந்த டைரக்டரை சென்னைக்கு ஏற்ற மாதிரி மாத்துறது இருக்குல்ல, அவருடைய தோற்றம், உடல் அமைப்பு, உடைகள், அதெல்லாம் அதுதான் வெற்றி. அதுதான் ஒரு டைரக்டருடைய வேலை. அவர் வந்து அங்க பிறக்கணும் அது செஞ்சிருக்கணும்லாம் இல்லை. அவர் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கலாம் கூட தன்னை பாதிச்ச விஷயத்தை கொண்டு வர அளவுக்கு அந்த கிராஃப்ட், அந்த கலை வந்து அவருக்கு இயற்கையும் இறைவனும் அவருக்கு கொடுத்துருக்காங்க. அதை வந்து அதை உள்வாங்கி அதை வெளிப்படுத்துகிற அளவுக்கு மிக திறமையான ஒரு நபருங்கிறதுனால தான் நம்ம வெற்றிமாறன் உண்மையிலேயே தமிழ் சினிமாவிலையும் தமிழ்நாட்டிலையும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு நபராக நம்ம சொல்றோம். மிகைப்படுத்தி இல்லை, உண்மையிலேயே.
கண்டிப்பா சார். அந்த அடுத்த கேள்வி வந்து இந்த வாடிவாசல் நீங்க சொல்லிட்டீங்க ஆல்ரெடி வந்து ஒரு சூர்யா சாரும் வெற்றிமாறன் சாரும் இணையறாங்கனாலே நாங்க ஒரு ஹைப்ல வந்து வந்துருவோம் சாரோட ஃபேன்ஸா. சோ இது எந்த விதமா எப்போ வரும், ஏதாவது ஒரு எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள்?
இது வந்து உறுதியா அடுத்த பொங்கலுக்கு வரும்.
அடுத்த பொங்கலுக்கு உறுதியா படம் வந்துரும்.
பார்த்தீங்கன்னா அது மாதிரியான ஒரு திட்டம் தான் இருக்கு. அதுக்கப்புறம் கால சூழல் எல்லாம் ஒத்து வரணும்ல உறுதி. ஏன்னா அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய நாவலர் சி செல்லப்பானுடைய வாடிவாசல் தமிழ் கலாச்சாரத்தை பண்பாட்டை வெளியே கொண்டு வர நாவல்.
யாராவது ஒருத்தர் ட்ரூ பேஸ்டு ஸ்டோரியில வருதா சார்?
அது வந்து ட்ரூ பேஸ்டு ஸ்டோரியில் அது அந்த அங்கே நடக்கிற ஒரு கதை தான் அது. ஏன்னா ஒவ்வொரு படத்தையும் ஒரு கலைஞன் என்ன பண்ணுவோம்னா அது போல இது கூடாது, இதை விட என்ன சிறப்பாக பண்ணணும், இதை விட என்ன சிறப்பாக பண்ணணும் தான் நினைப்பாங்க. வரலாறுங்கிறதே அதானே, இதுக்கு முன்னே நடந்ததை உடைப்பது தான் வரலாறு. இனிமேல் வரவே வராதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. இவரை போல ஒருத்தர் வர முடியாதுன்னு சொல்ல முடியாது. இவர் பேர இது வரைக்கும் இல்லைன்னு வேணா நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு படம் நீங்க பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வெற்றிமாறனுடைய கிராஃப்ட்ல ஏறிக்கிட்டே தான் இருக்கு. இதை விட இது பற்று, இதை விட இது பற்றுன்ட்டு. அந்த மாதிரி இது எல்லா படங்களையும் விட வாடிவாசல் இன்னும் ஒரு படி மேலதான் இருக்கும்.
கண்டிப்பா சூர்யா சாரோட
அதுக்கப்புறம் பண்ற படம் அதை விட ரொம்ப சிறப்பாக தான் இது பண்றோம்.
கண்டிப்பா சார் சூர்யா சாரோட கெரியர்ல வாடிவாசல் இன்னும் ஒரு பீக்ல வந்துட்டு இருக்கும் அப்படின்னு.
கண்டிப்பா மிகப்பெரிய சிறந்த படமா இருக்கும். ஏன்னா காரணமும் ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே நீங்க ஒரு நவீன தொழில்நுட்பங்கள் போகுது, வியாபார தளங்கள் விரிவாகுது. இவங்களும் இப்ப இருந்த முதல்ல இருந்த இப்ப நடி தனுஷ் இப்ப கிடையாது. நீங்க பொல்லாதவன் நடிச்ச தனுஷ் இப்ப கிடையாது. அவருக்கான இயங்கு தளங்கிறது ரொம்ப ஸ்பேஸ் வந்து ரொம்ப பெருசு. அப்ப கையாண்ட மாதிரியான நுட்பம் இப்ப கிடையாது. அதை விட நமக்கு அதிகமான உலகம் அவ்வளவு கொடுத்துருக்குது இல்லை. அதனால ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றை வந்து மீறி மீறி போறதா தான் இருக்கும்.
கண்டிப்பா சார். கடைசியான ஒரு கேள்வி சார், இந்த அசுரன் படத்துல எல்லாமே வந்து ஒருத்தருக்கு வந்து பர்ஃபெக்டா அமைஞ்சிருமான்னு ஒரு பெரிய கேள்வி இருந்துச்சு. ஆனா அந்த படம் வந்து கொடுத்த இம்பாக்ட் வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட், மிக ஒரு தனுஷ் ரசிகர்கள் கொண்டாடி வந்து தீர்த்துட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ வந்து எண்டுல வந்துட்டு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஜெயிலுக்கு போயிடுவாரு, இந்த படிப்பு தான் முக்கியம்னு சொல்லுவாரு, சிதம்பரம் கேரக்டர் வந்து முன்னாடி வைப்பாரு. அசுரன் டூ வருமானு ஒரு கேங் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சோ அதை பத்தி நான் கேட்டுருவேன் கண்டிப்பாக.
இல்லை, எல்லாமே வெற்றியோட படத்தில் பார்த்தீங்கன்னா விசாரணை கூட நீங்க திருப்பி எடுத்துட்டு போகலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்கும். நீங்க ஆடு காலத்தையும் அப்படி ஒன்று எடுத்துட்டு போகலாம். அதை ஆமா, அதனால அது வந்து காலம் தான் முடிவு செய்யணும்.
சொல்லிட்டு வருமா?
ஏன்னா அவர் வந்து எப்படின்னா ஒரு படத்தை எடுத்துட்டாருன்னா அந்த படம் அடுத்த படம் தாக்க வரைக்கும் அவருக்கு இருக்கும். விசாரணை வடசென்னை நாங்கள் எடுத்துட்டு இருக்கும்போது விசாரணையும் இன்னும் எடிட்டிங் என் மைண்ட்ல இருந்து போகல. ஏன்னா அவ்வளவு எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய இயக்குநர்கள்ட்ட வேலை செஞ்சிருக்கிறேன். அந்த எடிட்டிங்ல இவ்வளவு மெனக்கடல் இருக்கிறது இல்லை. நாங்கள் ஒரு கட்டத்துக்கு மேல திருப்தி ஆயிடும், ஓகே விட்டுருன்ட்டு. அவர் நான் இறுதியா சென்சார் முடிஞ்சு கூட திருப்பி ஒரு சென்சார் பண்ணியிருக்கோம். அந்த படம் வந்து அவர் கையை விட்டு போற வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அவ்வளவு ப்ரெஷர்ல இருப்பார். ஏன்னா ஒரு எடிட்டிங் நீங்க யார் சொன்னாலும் நம்பவே மாட்டாங்க. சினிமாவில் இருக்கவங்களே கூட இரநூறு வருஷம் இரநூத்தம்பது வருஷம் ஒரு படத்தை கட் பண்ணுவார்.
இருநூறு வருஷம் இருநூத்தி ஐம்பது வருஷம் கூட
ஆமாம்மா, ஒரு திடீர் இப்போ நேற்று நாங்கள் பார்த்தோம், இன்னைக்கு போகும்போது அது வேற ஒன்றா இருக்கு. கொஞ்சம் குறைச்சி வச்சிருப்பாரு, ஒரு ஷார்ட்டை மாற்றிருப்பாரு, இல்லை அஞ்சாறு ஷார்ட்டை இந்த சீனியை முன்ன பண்ண மாற்றி வச்சிருப்பாரு. அந்த மாதிரி அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாப்புல.
அது வந்து கண்டிப்பா கலைஞருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட சார்.
ஆமா.
நிறைய சுவாரஸ்யமான சூப்பரான தகவல்கள், வெற்றிமாறன் அவர்களோட நல்ல தகவல்களை உங்க மூலியமா நம்ம மக்களோட பகிர்ந்துக்கிறதுல மிகப்பெரிய சந்தோஷம் சார். நன்றி சார் அண்ட் வாழ்த்துக்கள் சார். விடுதலை டூ.